ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நவக்கிரகங்களே சிவனை வணங்கும் அதிசயம், அதாவது பூம்புகார் பல்லவனேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கிரக தோஷங்களால் கவலைப்படுறவரா நீங்கள்? இதோ ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக சிவத்தலங்களில் வந்து நவக்கிரகங்கள் ஒவ்வொரு திசையை நோக்கி அமைந்திருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் சோழர் காலத்து அதிசயமான பூம்புகார் பல்லவனேஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு அபூர்வ அமைப்பை வந்து காணலாமாம். அதாவது இங்குள்ள நவக்கிரக மண்டபத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் தங்களுக்குள்ள மாறுபட்ட திசைகளில் வந்து திரும்பாமல் ஒட்டுமொத்தமாக மூலவர் பல்லவனேஸ்வரரை நோக்கியே மேற்கு நோக்கி அமைந்திருக்கிறதா. அதாவது நவக்கிரகங்களை இறைவனை வந்து நோக்கி தவம் செய்யும் கோலத்தில் இருக்கிறதால இவரை வணங்குவது கிரக தோஷங்களின் வீரியத்தை வந்து குறைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. பட்டினத்தார் அவதரித்த இந்த புண்ணிய பூமியில தான் ஈசனே முதன்மையானவர் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த அமைப்பு வந்து இருக்கிறதா. அதாவது காவேரியும் கடலும் சங்கமிக்கும் பூம்புகாரில் வந்து கடலை பார்த்தபடி வீற்றிருக்கக்கூடிய பல்லவனேஸ்வரரை தரிசித்து கிரகங்களின் அருளையும் ஈசனின் பேரருளையும் பெறுவோம்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.